நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி Maruti Suzuki Eeco five seater A C வரக்கூடிய டைப்பு. நாலு டயருமே பிராண்ட் நியூ புத்தம் புது டயர் போட்டுக்கிறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. நீங்க மற்ற பக்கம் எங்க வேணா ஈகோ பார்த்துக்கலாம். ஒன்ஸ் நீங்க இங்க விசிட் பண்ணி பாருங்க, வண்டி குவாலிட்டி ரொம்பவுமே தெளிவா இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க. ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் சொல்றாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்தாக்கலாம். ஐம்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஃபுல் விஷயமும் வண்டியை பத்தி ஏ டு Z detail தெரியணும்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு ஏ டு Z details எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வண்டியை பத்தி டீடைல்ஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து கிடைச்சிரும். வண்டி பார்க்குற லொகேஷன் ஆறுமுகநேரி, நம்ம ராஜமானியபுரத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரிபிள் அப் கார் அமைஞ்சிருக்கு. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. வெறும் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா அப்படிங்கிற பட்ஜெட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா டாடா இண்டிகோ இன்னைக்கு வந்து நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வந்து கொடுக்குறாங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லாவே இருக்கும். லோ பட்ஜெட்டா இருந்தா கூட வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். முக்கியமா இந்த வண்டி பாத்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்ல ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். வெறும் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ட்ரிபிள் அப் cars பொறுத்தளவுக்கு சொல்ற பிரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேர்ல வரும் பட்சத்துல கண்டிப்பா பேசி பெஸ்ட் பிரைஸ் வந்து வாங்கிக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். வண்டி பாக்குற லொகேஷன் நம்ம ஆறுமுகநேரி பக்கம் ராஜமானியபுரம், அதாவது திருச்செந்தூர் பக்கம்ங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தான் பார்க்கணும். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வால்ஸ்வேகன் ஆமியோ பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல A C, power steering, power windows, alloy wheel, A B S, ஒரு டீசல் வண்டியல். அதே மாதிரி மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துருது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாவே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். முக்கியமா ஆட்டோமேட்டிக் வண்டி, பெரியவங்க கூட யாருனாலும் வந்து ஈஸியா வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போயிடலாம். வண்டியோட அவுட்லுக் பாருங்க, அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கும். ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் டென்ட் கூட வண்டியில வந்து பார்க்க முடியாது. வண்டிக்கான ரேட்டு தான் ஹைலைட். அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு டிக்கியோட வரக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. டிஎன் நாற்பத்தி ஏழு திருச்சி நம்பர்ல இருக்கு. பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் ட்ரிபிள் அப் cars. இவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு டாப் மாடல் வண்டி கியா சோனட் தான் நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, சன்ரூப்போட வரக்கூடிய ஒரு ஹையர் எண்ட் மாடல், திருச்செந்தூர் ஆர்டிஓல இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவா. ஏன்னா வெறும் ஜஸ்ட் வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் வண்டி ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. A C, power steering, power windows எல்லாமே ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சமே இல்லாத வண்டின்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் பாருங்க. A C, power steering, power windows and உங்களுக்கு நைன் இன்ச்சுக்கு Android touch screen music system. வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Traction control, button start, A B S, sunroof, முக்கியமா சன்ரூப் எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைட்லாம் பாருங்க, சன்ரூப் எல்லாம் பாருங்க அப்படி சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங் தான். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வியூவும் வண்டியில் வந்து வந்துடும். ஸோ இந்த வண்டி இவ்வளோ சேஃப்டியான இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி இன்னைக்கு ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருது. நீங்கள் எங்கே வேணா விசாரிச்சு பாருங்க. இது ஒரு டீசல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு இப்போ நம்ம ட்ரிபிள் எஃப் கார்ஸ்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்ச ரூபா கம்மி பண்ணி வெறும் பதினேழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தீங்களா. வண்டி பார்க்குற லொகேஷன் ட்ரிபிள் எஃப் cars ஆறுமுகநேரி பக்கம். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. திருச்செந்தூர் பக்கம் தான் வந்திருக்கு. ராஜதோரணையா உங்களுக்கு ஒரு டாடா சஃபாரி வேணும் அப்படின்னா டாடா சஃபாரில ஸ்டோம் இன்னைக்கு அப்டேட்ல வந்து வந்திருக்கு. நம்ம ட்ரிபிள் எஃப் கார்ஸ்ல நல்ல பட்ஜெட் ரேஞ்சில் ஃபேன்சி நம்பரோட டிஎன் முப்பது அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷனோட அலாய்வில் ஏபிஎஸ் ஏர்பேக்கோட வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கு. நாலு டயருமே அபோவ் செவன்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் சைடு லுக்காக இருக்கட்டும், இன்டீரியரா இருக்கட்டும், எல்லாமே தரமா இருக்கும். பேக் சைட்லாம் காமிக்கிறேன். உள்ள அப்படி பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுக்கு மார்க்கெட்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வச்சுக்கிட்டே மேக்ஸிமம் நாலரை லட்ச ரூபா, நாலே முக்கால் லட்ச ரூபா சொல்றாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் ஆறுமுகநேரி, அதாவது திருச்செந்தூர் போகக்கூடிய இடத்துல ஆறுமுகநேரி பக்கம் ராஜமாண்ணிய புரம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம அமைஞ்சிருக்கு. நம்ம ட்ரிபிள் cars நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஹெச்பேக்ல டீசல் வண்டி வேணும் அப்படின்னா, அதுவும் ஹியூண்டாய் பிராண்ட்ல எனக்கு ஐ டுவெண்ட்டிலாம் போகணும்னா பட்ஜெட் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே போகுப்பா, எனக்கு கம்மியான பட்ஜெட் வேணும்னு கேட்டீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் அப்படிங்கிற பட்ஜெட்ல இந்த ஹியூண்டாய் கிராண்ட் ஐ டென் டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்ல ஒரே ஓனர் கண்டிஷன்ல நாலு டயரும் புது டயர் போட்டு A C, power steering, power windows, நாலு விண்டோமே பவர் விண்டோ வந்துடும். டிக்கி ஸ்பேஸ் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சேம் அஸ் யூஷுவல் ஐ டுவெண்ட்டில வர மாதிரி உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். ஸோ வண்டிக்கான ரேட் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். ரிமோட் கீ வந்துருது. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ட்ரிப் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து உள்ள வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஸோ இந்த வண்டிக்கான அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல மூணு அறுபது அப்படிங்கிற ப்ரைஸை கண்டிப்பாக நேரில் வந்து குறைச்சி பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கோங்க.
நமது tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.